வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னையில் வருகின்ற 28ஆம் தேதி தொடங்கும் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடருக்காக வங்கதேச ஜூனியர் அணி சென்னைக்கு வருகை தந்துள்ளனர். குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பாதுகாப்பு கருதி இவ்வருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 94.7% SIR படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் 13.02% மட்டுமே திரும்ப பெறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. TNPSC group 2, 2A பணிக்கான காலி பணியிடங்கள் மேலும் 625ஆக அதிகரிக்கப்படும் என்று TNPSC அறிவித்துள்ளது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் புதிய பணியிடங்களுக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். மதுரையில் முதன்முறையாக அகில இந்திய அளவிலான சரஸ் மேளா கண்காட்சி தமுக்கம் மைதானத்தில் நவம்பர் 22ஆம் தேதி முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் மேற்கண்ட இந்த 6 இடங்களில் ரோப்கார் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முடிந்து சொந்த ஊரிலிருந்து ஜனவரி 17ஆம் தேதி சென்னை திரும்புவதற்கான டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களில் அனைத்து டிக்கெட்களும் விற்று தீர்ந்தது. கட்டிடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் ரெரா மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு அண்ணா நகரில் 97 கோடியில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. மழைக்காலத்தில் பள்ளிகளில் தண்ணீர் தேங்கக்கூடாது என்றும் அப்படி தேங்கினால் உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணியின் காரணமாக வருகின்ற 23ஆம் தேதி திருவள்ளூருக்கு செல்லும் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 5714 கன அடியிலிருந்து 6072 கன அடியாக அதிகரித்துள்ளது. கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதிற்கு 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 91,200 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,400 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 3 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 170 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் SIR உதவி மையங்கள் இன்று முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரை செயல்படும் என்று மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை கோவை வருகை தருவதை ஒட்டி நாளை பிற்பகல் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை கோவையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஜாக்டோ ஜியோ சார்பில் இன்று போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பணிக்கு வராமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது என்று தலைமை செயலாளர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசு நியமிக்கும் சட்டம் தொடர்பான வழக்கு டிசம்பர் 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. SIR கணக்கீட்டு படிவம் நிரப்புவதில் எழும் சந்தேகங்கள் குறித்து விளக்கம் அளிக்க சென்னை மாநகராட்சி உதவி மையம் அமைத்துள்ளது. நாகை மீனவர்கள் 31 பேரை நிபந்தனைகளுடன் விடுதலை செய்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று வ.உ. சிதம்பரனார் அவர்களின் சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட உள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா வருகின்ற 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வங்கக்கடலில் வருகின்ற நவம்பர் 22ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலுக்கு செல்ல பக்தர்களின் வசதிக்காக சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக 7 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரி பரங்கிமலை இடையிலான பறக்கும் ரயில் சேவை வருகின்ற ஜனவரி முதல் தொடங்க உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து புதிய அரசு வருகின்ற 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளது. சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் நினைவரங்கத்தை வருகின்ற 26ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். சென்னை அண்ணா நகரில் 97 கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடத்தை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தகுதித் தேர்வில் நேற்று நடந்த தாள் 2ற்கான தேர்வில் 3,31,000 பேர் தேர்வில் பங்கேற்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெறும் முப்போக்கு புத்தக காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை வருகையை முன்னிட்டு கோவை விமான நிலையத்திற்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர் பணிக்கு தகுதியானோர் விண்ணப்பிக்குமாறு CBSE அறிவித்துள்ளது. பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் 10வது முறையாக முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். தமிழகத்தில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 23ஆம் தேதி வரை அரையாண்டு தேர்வு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு சென்னை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓவியப் போட்டி வருகின்ற 22ஆம் தேதி நடைபெற உள்ளது. வெள்ளி நகைகள் மீது கடன் வழங்கும் நடைமுறை வருகின்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சந்திரயான் 4 திட்டத்தை 2028ஆம் ஆண்டில் செயல்படுத்த இஸ்ரோ இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பத்திரிகை தினத்தை முன்னிட்டு பத்திரிகையாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். சீன எல்லைக்கு மிக அருகில் லடாக்கில் 13,700 அடி உயரத்தில் புதிய விமானப்படை தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் 367 மையங்களில் ஆசிரியர் தகுதித் தேர்வின் முதல் தாள் தேர்வை 1 லட்சம் பேர் எழுதினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைமை தேர்தல் அதிகாரியின் தகவல்படி 5,90,00,000 கணக்கீட்டு படிவம் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 19ஆம் தேதி கோவைக்கு வருகை தர உள்ளார். இதனையொட்டி 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். சென்னை மாநகராட்சியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு 1000 குடியிருப்புகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கான ஆணையை வழங்கினார். தேர்தல் ஆணையம் நடத்தும் அனைத்து கூட்டங்களுக்கும் தமது கட்சிக்கும் அழைப்பு விடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் பொது இடங்களில் தள்ளுவண்டியில் விற்பனை செய்யும் அனைத்து வகையான நடமாடும் கடைகளுக்கும் FSSAI உணவு பாதுகாப்பு மற்றும் தர சான்றிதழ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் அதிகரித்து வரும் விலைவாசியை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் 100க்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்கள் மீதான வரியை ரத்து செய்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் கொள்முதல் செய்யப்பட உள்ள 1 லட்சம் ஸ்மார்ட் குடிநீர் மீட்டர்களை முதல்கட்டமாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசானது தமிழ்நாடு தொல்குடியினர் ஆய்வு உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பழங்குடியினர் குறித்து ஆய்வு செய்யும் இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்டம் படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் 25,000 வரை உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.